Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற TN 25 BE 5259, ஃப்ரண்ட்டில் நம்பர் இல்லை, பானட்டில் இங்கே பின்னாடி நம்பர் இருக்கிறதுனால அதை எடுத்து உங்களுக்கு போடுறேன். Mahindra 575 Bhoomiputra, ordinary steering, oil brake. வண்டி வந்து 2017 மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். வண்டி நல்லா தெளிவாக இருக்குது, ரெக்கார்டு எல்லாமே கையில் இருக்குது. 4 டயருமே ஒரிஜினல் டயர் தான் பாருங்கள். பேக் டயர் ஒரு முக்கா கண்டிஷனுக்கு மேலே இருக்குது பாருங்கள், ஃபுல் பட்டன் அப்படியே இருக்குது. வண்டியை நல்லா தெளிவாக இருக்குது. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி மேனியெல்லாம் பாருங்கள், நல்லாவே தெளிவாகவே இருக்குது. இந்த வண்டி பெரிய பெல் ஹவுசிங்கு, பெருசு. வண்டியை நேரில் வந்து ஓட்டி பாருங்கள், ட்ரையல் பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சா எடுத்துக்கலாம். உங்களுக்கு வேறு ஏதாவது டிராக்டர் சம்மந்தப்பட்டது, ட்ரைலரு, வாட்டர் டேங்கர், ரொட்டேட்டர், கலப்பை எதுவாக இருந்தாலும் நம்ம சேனலில் ரெகுலராக வீடியோ போட்டுட்டு தான் இருக்கோம். நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்து கூட நீங்கள் வண்டி வாங்கிக்கலாம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிகிட்டே வாங்க. ரெக்கார்டு எல்லாமே கையிலே இருக்குது. நேரில் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். வண்டிக்கு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பம்பர் மட்டும்தான் இருக்குது. மற்றபடி வண்டியை நீங்கள் நேரில் வந்து ஓட்டி பார்த்து ட்ரையல் பார்த்து உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துட்டே எடுத்துக்கலாம். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த Mahindra 575 Bhoomiputra வண்டியோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா 3,70,000 ரூபாய் சொல்கிறாங்க. நேரில் வாங்க, ஏதோ முன்ன பின்ன அனுசரித்து பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காங்க. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். உங்களுடைய ட்ராக் நல்லா இருந்து PAN card, Aadhaar card, CIBIL score மெயினாக நல்லா இருந்தால் இந்த வண்டிக்கு குறைஞ்சபட்சம் 3 லட்ச ரூபாய் வரைக்குமே கிடைக்கும். மற்றபடி உங்களுடைய ட்ராக் நல்லா இருந்தால் சேர்ந்தும் கிடைக்கும், குறைஞ்சும் கிடைக்கிறது உங்களுடைய சிபில் ஸ்கோர், உங்களுடைய ரெக்கார்டை பொறுத்தது தான். வண்டியோட ஹவர்ஸ் கூட பார்த்துக்கலாம். 2770 ஹவர்ஸ் தான் ஓடி இருக்குது. சிங்கிள் ஓனர், ஓன் யூஸுக்காக வச்சுருந்தது, அதனால் ஹவர்ஸ் ஓடல. ஓனர் அதிகமாக இருந்தால் இந்த வண்டியெல்லாம் ஒரு 5000 4000 ஹவர்ஸ்க்கு மேலேயே ஓடி இருக்கும். வண்டி வந்து 2017 மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். Ordinary steering, oil brake, 45 HP, single clutch, back tyre ரெண்டுமே 90% இல்லை ஒரு 80% வரைக்குமே இருக்குது. செல்ஃப் கண்டிஷனில் இருக்குது. வண்டி வந்து செல்ஃப் கண்டிஷன்லேயே இருக்குது. நீங்கள் வந்தால் எடுத்துகிட்டு போயிடலாம். வண்டி செட்டில்மெண்ட் டெலிவரி தான். ஃபுல் அமௌண்ட் கட்டினா நீங்கள் அன்றைக்கே எடுத்துக்கலாம். லோன் போட்டால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் வண்டி டெலிவரி எடுத்துக்கலாம். வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. வந்து ட்ரையல் கூட நீங்கள் ஓட்டி பார்த்துட்டு கூட போகலாம். ரெக்கார்டு எல்லாமே கையிலே இருக்குது. நேரில் வந்து செக் பண்ணி பார்த்து இன்ஜின் நம்பர், இன்ஜின் க்ரௌண்ட் சவுண்டெல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி பார்த்து உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணி வண்டி எடுத்துக்கலாம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மகேந்திரா பூமிபுத்ரா சிங்கிள் ஓனரில் சொந்த யூஸுக்கு வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணி ஒரு சப்போர்ட் பண்ணி கொடுங்க நண்பர்களே.